ஒரு பக்கத்துல மனுஷி, ஒரு பக்கத்துல தங்கச்சி. இது என்ன முடிவெடுக்கிற நீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு ஆள் ஒரு கருத்து போட்டிருந்தார். அந்த கருத்துக்கு தான் பதில். எனக்கு தெரியும் இது ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்றாலும் உங்களோட மனதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. நான் இந்த மனதில் நினைக்கிறத உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். நீங்கள் பிடித்திருந்தால் கருத்துக்களை நீங்கள் இப்போ பதிவு செய்யுங்கள். பிடிக்காட்டி தட்டிட்டு போங்க, இல்லாட்டி பேசிட்டு போங்க, திட்டிட்டு போங்க, அது உங்களோட இஷ்டம். ஆம் நண்பர்களே, அது எனது பிறந்த நாளுக்கு ஒரு ஆள் கருத்தொண்டை போட்டிருந்தார். இந்த காசை செலவழித்த நேரத்தில் இலங்கையில் வந்து ஒரு 4 பேருக்கு உதவி செய்யலாம். அதாவது இலங்கைக்கு வந்து புலம்பெயர்ந்த தேசம் வந்து இவ்வளவோ உதவி இலங்கையில் உள்ள தமிழர்கள் செய்து கொண்டே இருக்குது, இப்போ வரையும் செய்து கொண்டு இருக்குது. ஆனால் ஒரு சிலர் வந்து இங்கே அவர்கள் சந்தோஷமாக இல்லாமலும் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு சிலர் சந்தோஷமாக இருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ பணக்காரர் பிச்சைக்காரர் எல்லாரும் இங்கேயும் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதாவது தனக்கு போகலாம் தானம் என்று சொல்வார்கள், அதான் உண்மை. ஸோ அப்போ நாங்கள் எல்லாத்தையும் உங்கள் தந்துட்டு நாங்கள் இங்கே ஒன்றும் இல்லாமல் இருக்க முடியாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும் தாழ்மையாக. அடுத்ததாக பார்த்த மாதிரி இருந்தால் ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை உங்களுக்கு இதில் சொல்லணும். எப்படி என்று பார்த்தா, இங்கே இருந்து நாங்கள் தார பணம், அதாவது அது 1 லட்சமோ 2 லட்சமோ, அந்த பணத்தை நீங்கள் எப்பயாவது எங்களுக்கு திருப்பி தாரீங்களா? இல்லை. ஸோ உங்களுக்கு தந்தால் அது எங்களுக்கு இல்லை என்றது நிரந்தரமாக தெரியும். ஆனால் இனி நாங்கள் நீங்கள் ஒரு சரி ஒரு ஆள் வந்து கேட்குறீங்க, எனக்கு 2 லட்சம் தாண்டு, அதை உங்களுக்கு தந்தால் என்ன பொருள் நீங்கள் எங்களுக்கு திருப்பி தருவீங்க? அப்படி திருப்பி தருவீங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியுமா இவ்வளோ மக்கள் உங்களுக்கு காசு தருவார்கள், இன்வெஸ்ட் பண்ணுவார்கள் உங்கள் நீங்கள் செய்ய போகிற தொழில்களுக்கு. ஆனால் உங்களால் அது திருப்பி தர முடியாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி மேல் நோக்கி போக மாட்டீங்க. காரணம் என்னென்னா, எல்லாரும் சொல்லல, காரணம் என்னென்னா நீங்கள் ஒரு சிலர் வந்து வீட்டை இருந்து கொண்டு விசிலடிக்கிறார்கள், அதாவது சும்மா இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்களா நீங்கள் எப்போ கூறிய பிச்சு கொண்டு பணம் விழுமன்று யாராவது கொண்டு வந்து தருவானு. ஸோ ஒரு 2 லட்சம் தான், 2 லட்சம் தான் நான் கடையை திறக்க போகிறேன்னு, அந்த கடையை திறந்து முன்னேறி நான் உனக்கு இந்த காசு தான், அப்படி இல்லாட்டி இந்த காணி உறுதியை வச்சிரு என்று நீங்கள் சொல்லுவீங்களா இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு உதவிகள் கணக்க கிட்டும். ஆனால் நீங்கள் அதை செய்ய போகிறது இல்லை. அடுத்ததாக பார்த்த மாதிரி இருந்தால் புலம்பெயர்ந்த தேசத்திலான் பணக்காரர் இருக்கிறார்களா? புலம்பெயர்ந்த தேசத்தில் ஏழைகள் இருக்கிறார்கள். இங்கே காசு தான் பெருமதி. ஆனால் உங்கள் இலங்கையில் இவ்வளோ பெரிய பெரிய பணக்காரர்லாம் இருக்கிறீங்க, ஆறாவது உங்கள் ஏழைகளுக்கு உதவி செய்கிறார்களா? அதாவது அங்கே யாராவது 1 லட்சத்தை கொடுத்துட்டு வாங்காமல் விட்டுருக்காங்களா? அங்கே மட்டும் உங்களுக்கு காசு யாரும் தந்தால் அது கணக்கு. புலம்பெயர்ந்த தேசத்திலேருந்து காசு இருந்தால் அது கணக்கில் இல்லை. இதுதான் உண்மை. அல்லாட்டி இந்த பெரிய பெரிய மில் முதலாளிமை அந்த இவ்வளவோ நெல் எல்லாத்தையும் போய் ஊர் ஊர எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முந்தியெல்லாம் எங்கண்ட வீட்டில் கூட நாங்கள் நெல் விற்றுருக்கிறோம். அப்படி ரொலியில் வருவார்கள், ஏற்றி கொண்டு போவார்கள். அப்படியெல்லாம் பெரிய பெரிய முதலாளி மாதிரிலாம் அவங்க இருக்கிறீங்க. எப்பயாவது உங்களோட மில்லில் ஒவ்வொரு நாளும் இங்கே வந்தால் சோறும் சாம்பாரும், வெறும் சாம்பாரும் ஃப்ரீ ரெண்டு சோத்தை அவிச்சு சாம்பாரை ஊற்றி சாப்பாடு ஏழையில கொடுத்துருக்குறாங்களா? இல்லை. அப்படியான ஏழைகளும் அங்கே இல்லை. அதையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஸோ அப்போ நீங்கள் ஏன் இப்படியான கருத்துக்களை எழுதுறீங்க? அப்போ இப்படியான கருத்துக்களை எழுதக்கு முன்னே யோசிக்கணும். இங்கே உள்ளவர்களுக்கும் வாழ்க்கை இருக்குது, அவர்களும் வாழ வேணும், அவர்களுக்கும் சந்தோஷம் வேணும். நாங்கள் இங்கே முண்டங்கள் மாதிரியும் முடங்கள் மாதிரியும் ஒரு நாளும் தெரியலாது. வருஷத்திலே ஒரு காலம் இல்லாட்டி 50வது பர்த்டேன்றது ஒரு கால் தான் பெறும். அதை கூட கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு இந்த கருத்துக்களை போடுறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? இது ஒரு நாகரிகமற்ற செயல், மன்னிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.